அன்பு பக்தர்களுக்கு வணக்கம். ஓம் ஸ்ரீ ஆதிபராசக்தி அம்மா பேச அருள்வாக்கு அம்மா பேசுகிறேன். வர புரட்டாசி அமாவாசை ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி ஒன்றாந்தேதி, அதுக்கு மறுநாள் இருபத்தி ரெண்டாந்தேதி திங்கக்கிழமை இருந்து ஒன்பது நாள் நவராத்திரி பூஜை. அம்மனுக்கு ரொம்ப சிறப்பான இந்த நவராத்திரி திருவிழா. முதல் மூன்று நாள் சக்தியின் வடிவம் அம்மா இருப்பாங்க. இரண்டாவது மூன்று நாள் மகாலட்சுமி வடிவத்தில் இருப்பாங்க. மூன்றாவது மூணு நாள் சரஸ்வதி வடிவத்தில் இருப்பாங்க. இந்த வடிவத்தில் இருக்கும் பொழுது நம்ம இந்த ஒன்பது நாள் வந்து திருவிழாவில் நவராத்திரியில் வந்து கொலு கொலு வச்சு நம்மெல்லாம் மக்கள்லாம் கொண்டாடுவாங்க. கோயில்லையும் சரி வீட்லேயும் சரி கொண்டாடுவாங்க. இப்போத்திய இப்போத்திய சூழ்நிலையில் நிறைய பெண்களுக்கு கொலு வீட்டில் வச்சு கொண்டாடுறதுக்கோ வேலைக்கு போகிறாங்க. வேலைக்கு போகிறதுனால கொலு வீட்டில் வச்சு கரெக்டாக எல்லாமே முறையாக செய்யணும். அந்த மாதிரியெல்லாம் செய்ய முடியாதவங்களும் இருக்காங்க. கொலு வைக்க வைக்கிற பழக்கம் இல்லாதவங்களும் இருக்காங்க. ஆனால் கொலு வச்சாதான் அம்மாவுக்கு வந்து நம்ம வந்து கொண்டாடணும் அப்படிங்கிறது இல்லை. வீட்டில் மாரியம்மனா அந்த தாய் இருந்தாலும் சரி, மகாலட்சுமியாக இருந்தாலும் சரி, சரஸ்வதியாக இருந்தாலும் சரி, அந்த அம்மன் தாய் ஃபோட்டோ இருந்தால் போதும். அந்த அம்மனுக்கு மூன்று தீபம், அதாவது முதல் நாள் இருந்தே அந்த ஒன்பது நாளும் மூன்று தீப வழிபாடு. மூன்று தீப வழிபாடு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை மக்கள்லாம் வந்து வணங்கிட்டு வராங்க. மூன்று தீப வழிபாடு, நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது, நல்லெண்ணெய் தீபமும் ஏற்றி வழிபாடு செய்யலாம். அந்த நம்ம கோரிக்கைகள் வேண்டுதல்கள் வந்து நம்ம வச்சுக்கலாம். அந்த மாதிரி வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நான் வழிபாடு சொல்லியிருக்கேன். அது மாதிரியே தான் இந்த திருவிழாவிலையும் நவராத்திரி ஒன்பது நாட்கள்லையும் நம்ம குழந்தைங்க படிப்பு வரலையோ, இது வந்து படிப்பு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சின்ன குழந்தைங்களுக்கு படிப்பாக இருந்தாலும் சரி, படிப்பு முடித்து வேலை கிடைக்கணும்னு இருந்தாலும் சரி, நல்லா படிக்கலைங்கிற குழந்தைங்க நல்லா படிக்கணுங்கிறதுக்காகவும் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து மா தாய்கிட்ட வேண்டிக்கிட்டா சரஸ்வதி கடாட்சம் உள்ள முப்பெரும் தேவியர் அம்சம் கொண்ட இந்த ஒன்பது நாள் அம்மா சக்தியின் வடிவமானவ. அவள் வந்து முப்பெரும் தேவியராக முப்பெரும் தேவி அம்மா அம்சத்தோட வழிபா இந்த ஒன்பது நாள் அப்படி சக்தி வந்து அவ்வளோ ஒரு சக்தியாக இருப்பாங்க, சந்தோஷமாகவும் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து கொண்டாட்டம்னா கொண்டாட்டம், அப்படி ஒரு கொண்டாட்டமாக நல்லா சந்தோஷமாக அம்மா மகாசக்தியாக தீமைகளை அழித்து நன்மைகளை தந்து மக்களை காக்க வந்து இந்த ஒன்பது நாள் நவராத்திரி திருவிழாவாக அவள் வந்து அவதாரம் எடுத்திருக்கா. அப்படி இருக்கும்பொழுது நம்ம வேண்டுதல் கண்டிப்பாக இந்த ஒன்பது நாளில் நம்ம வந்து விரதம் இருக்கணும். விரதம்னா எப்படின்னா, நம்ம வந்து எப்பயும் நம்ம வந்து கு குளிச்சுட்டு காலையில் அந்த மூன்று தீபம், நல்லெண்ணெய் தீபமோ நெய் தீபமோ ஒன்பது நாள் நீங்கள் ஏற்றி வழிபாடு செய்யலாம். வடக்கு திசையிலேருந்து கே கிழக்கு திசையில் தீபம் வச்சு அம்மனை நினச்சி அம்மன் போற்றி சொல்லி அம்மனுக்கு ஒரு கல்கண்டோ இல்லை ஒரு சர்க்கரையோ இல்லை ஒரு டம்ளர் தீர்த்தமோ கூட வச்சு வழிபாடு கண்டிப்பாக செய்யலாம். அந்த மாதிரி நீங்கள் வந்து வீட்லேயே நீங்கள் வந்து அம்மனை வணங்கிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு என்ன வேண்டுதலோ அந்த வேண்டுதலை அம்மாட்ட வேண்டிக்கங்க. அம்மா இந்த மாதிரி என் குழந்தைங்க படிக்கலை, நல்லா படிப்பு வரணும், அவங்க வாழ்க்கை சிறப்பாக இருக்கணும், என் குடும்பத்தில் நல்லா இருக்கணும் அப்படின்னு நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அந்த வேண்டுதலை ஒரு ரூபா உங்கள் குலதெய்வத்துக்கு பதினோரு ரூபா காணிக்க வச்சோ இல்லை ஒரு ரூபாயோ ஒரு காணிக்கை மஞ்சள் துணியில் முதல் நாளே முடிஞ்சு வச்சுக்கோங்க. தீபம் மூன்று தீபம் ஏற்றிக்காங்க. ஏன்னா முப்பெரும் அம்சம் கொண்டு தான் இந்த ஒன்பது நாள் நவராத்திரியில் அம்மா இருக்காங்க. அதனால் மூன்று தீப வழிபாடு தான் சிறப்பு. மூன்று தீபம் ஏற்றி இந்த ஒன்பது நாளும் நீங்கள் வந்து வேண்டுதல் காணிக்க முடிஞ்சு வச்சு நீங்கள் வணங்கிட்டு வந்தீங்கன்னா உங்கள் வேண்டுதல் கண்டிப்பாக சீக்கிரம் பலன் கொடுக்கும். அம்மா வந்து உங்களுக்கு சீக்கிரமாக அந்த பலனை கொடுத்து அருள் புரிவாங்க. இது போல் இது மட்டும் இல்லை, குழந்தைகளுக்காக மட்டும் இல்லை, அதே மாதிரி ஒருத்தர் வீட்டில் ஏதாவது உடம்பு சரியில்லையா யாருக்காவது அது வந்து சரியாகலை அப்படிங்கும்போதும் அதுக்காகவும் வேண்டிக்கலாம். அந்த ஒரு பலனையும் வந்து இதே மாதிரி தான் பதினோரு ரூபாய் குலதெய்வ காணிக்கை அம்மா அம்மா ஆதிபராசக்தியோட ஆலயத்துக்கும் கூட நீங்கள் வேண்டுதல் வச்சு நீங்கள் பதினோரு ரூபாய் முடிஞ்சு வச்சும் கொடுக்கலாம். ஏதோ ஒரு வேண்டுதல் வச்சு கொடுங்க. அந்த மாதிரி நீங்கள் மனசில் நினச்சிக்கோங்க. வேண்டுதல் வச்சு நீங்கள் சாமி முன்னாடி அந்த ஃபோட்டோ, அம்மன் ஃபோட்டோ முன்னாடி ஃபோட்டோவோ விக்கிரக வடிவிலோ இருந்தாலும் சரி, அந்த பதினோரு ரூபா மஞ்சள் துணியில் முடிஞ்சு வச்சுட்டு நீங்கள் அந்த கோரிக்கையை நீங்கள் மனசில் நினச்சிக்கிட்டு இந்த ஒன்பது நாளும் அம்மா வணங்கிட்டு வாங்க. கண்டிப்பாக எந்த ஒரு வீட்டில் ஒரு நெகட்டிவ் இருந்தாலும் சரி, இல்லை எந்த ஒரு வீட்டில் கடன் தொல்லை இருந்தாலும் சரி, இல்லை ஒரு கல்யாணம் வந்து நம்ம வீட்டு கொ பொண்ணுக்கோ ஆண் மகனுக்கோ குழந்தைங்களுக்கு பையனுக்கோ பொண்ணுக்கோ கல்யாணம் தடைப்படுது அப்படின்னாலும் சரி, எல்லா ஒரு விதமான வேண்டுதலும் இந்த நவராத்திரி பூஜையில் கண்டிப்பாக அம்மன்கிட்ட கோரிக்கை வச்சு வேண்டிக்கிட்டால் கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் எந்த வேண்டுதல் வேணால் வச்சுக்கலாம். கண்டிப்பாக இந்த ஒன்பது நாள் பூஜையில் நவராத்திரி பூஜை வந்து ரொம்ப சிறப்பானது. அந்த ஒன்பதாம் நாள் நீங்கள் வீட்டில் கண்டிப்பாக ஒரு பொங்கலோ இல்லை ஒரு கேசரியோ இல்லை ஒரு கல்கண்டோ உங்களால் எது முடியுமோ அதை நீங்கள் வந்து அந்த பிரசாதம் வச்சு சாமிக்கு ஒரு டம்ளர் தீர்த்தம் வச்சு கும்பிட்டு வாங்க. அப்புறம் அருகில் இருக்கிற ஆலயத்துக்கு போய் அம்மனை வந்து வழிபட்டு வந்தால் ரொம்ப நல்லது. கொலு விழா கோவிலில் வச்சு கொலு வச்சு கொண்டாடுறாங்கன்னா அந்த கொலு விழாவில் நீங்கள் கலந்துக்கலாம். அன்னதானத்துக்கு உங்களால் முடிஞ்சதை ஒரு காசு தரலாம், இல்லை பிரசாதம் செஞ்சு கொடுக்கறனாலும் கொடுக்கலாம். பூஜையில் கலந்துக்கிட்டாலும் இன்னும் சிறப்பு. கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த வழிபாடு செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக பலன் வந்து சீக்கிரம் கிடைக்கும். நீங்கள் வந்து கோயிலில் போயிட்டு இது வேண்டுனாலும் எங்களுக்கு நடக்க மாட்டேங்குது, ஏன்னு தெரியல, தடையாகவே இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா இருக்கும். மக்களுக்கு ஒரு சிலர் வந்து அப்படி வந்து இருக்காங்க, அந்த மாதிரி தடையாக இருக்குது. அந்த தடைகள் வந்து திருமண தடைகள் இருந்தால் கண்டிப்பாக அந்த காணிக்கை அந்த அம்மனுக்கு வேண்டி அந்த காணிக்கையை நம்ம வச்சிடறோம். அப்போ அந்த திருமண தடைங்கிறது வந்து கண்டிப்பாக அந்த தோஷங்கள் நீங்கும். இப்போ ராகு கேதால வந்து ஒரு சிலருக்கு புண்ணியம் அமையாமல் குழந்தைங்களுக்கு வந்து சீக்கிரம் கல்யாணம் ஆகாது, அந்த மாதிரி இருக்கலாம். இல்லை செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்க, செவ்வாய் தோஷன்றது பன்னெண்டில் எட்டில் இந்த மாதிரியெல்லாம் இருக்கிறவங்களுக்கும் சீக்கிரம் வந்து கல்யாணம் ஆக ஆகாது.
வரன் அமையாது. அந்த மாதிரி இருக்கிற தோஷ நிவர்த்தி வந்து இந்த பூஜையில், நவராத்திரி பூஜையில் தோஷ நிவர்த்தி வந்து அம்மன் தருவா. அம்மாவுக்கு வந்து அவ்வளோ சக்தி சக்தி வந்து அம்மனுக்கு கூடுதலாக இருக்கும் இந்த ஒன்பது நாளும். அவ பராசக்தி அம்சமாக இருந்து எந்த ரூபத்தில், மாரியம்மன் ரூபத்தில் இருந்தாலும் சரி, மீனாட்சி ரூபத்தில் இருந்தாலும் சரி, காமாட்சி அம்மன் ரூபத்தில் இருந்தாலும் சரி, எந்த ரூபத்தில் இருந்தாலும் அவள் வந்து சக்தி வந்து அவளுக்கு பல கோடி சக்தி, பல கோடி ஆயிரம் கோடி சக்தி இருக்கும் அவளுக்கு இந்த ஒன்பது நாளில். அதனால் இந்த வேண்டுதலுங்கிறது இந்த ஒன்பது நாளில் நீங்கள் வந்து இப்போ நீங்கள் விரதம் இருக்கீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து சைவம் சாப்பிடலாம், அசைவம் வந்து நீங்கள் எடுத்துக்க கூடாது. அந்த மாதிரி விரதம் இருக்கணும். நீங்கள் சாப்பிடாம இருந்து தான் விரதம் இருக்கணும்னு இல்லை. இந்த விரதம் இருக்கிறது டெய்லி சைவ சாப்பாடு சாப்பிட்டுங்க. இந்த அசைவங்கிறத நீங்கள் வந்து இந்த ஒன்பது நாள் விரதம் இருக்கிறவங்க சாப்பிடக்கூடாது. அந்த மாதிரி நீங்கள் கடைபிடித்து விரதத்தை கடைபிடித்து நீங்கள் வேண்டிக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக அம்மன் நம்மளுக்கு வேண்டிய வரம் தருவா. அந்த வேண்டுதலும் சீக்கிரமாக நிறைவேறும். அந்த மாதிரி நீங்கள் வணங்கிட்டு வாங்க. அம்பாளோடைய அனுகிரகம் உங்களுக்கு அருளும் ஆசையும் கண்டிப்பாக சீக்கிரமாக கிடைக்கும். மக்களுக்கு நல்லது நடக்க இந்த நவராத்திரி பூஜையில் அம்மாவுடைய அருளும் ஆசையும் உங்களுக்கு கிடைக்க ஓம் ஸ்ரீ ஆதிபராசக்தி அம்மன் அருள்வாக்கு அம்மா வாழ்த்துறேன். ஓம் சக்தி பராசக்தி. வாழ்த்துக்கள் அனைவருக்கும்.